ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைய ஐபிஎல் மேட்சில் விளையாட போகும் அணிகள், அப்புறம் ஒவ்வொரு டீமுடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ், அப்புறம் இந்த போட்டியில் வெற்றி பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற இருக்கும் அணியின் விவரங்கள் போன்ற அனைத்து தகவல்களும் இந்த வீடியோவில் நாம் தெளிவாக காண்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஐபிஎல்லோட பிளே ஆஃப்ஸும் நெருங்கி வந்துட்டுருக்கு. அதாவது ஐபிஎல் முடிய போகிற தருணம் எனக்கும் லைட்டாக கவலையாக தான் இருக்குது. இப்போ நம்ம அந்த பிளே ஆஃப்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு ரெண்டே ரெண்டு டீம்ஸ் மட்டும்தான் பிளே ஆஃப்ஸ் செலக்ட் ஆயிருக்கு. அந்த ரெண்டு டீம்ஸ் எந்தெந்த டீம்ஸ்னால் கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் அப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ். இப்போது கொல்கட்டா நைட் ரைடர்ஸும் ராஜஸ்தான் ராயல்ஸும் வந்து குவாலிஃபயர் ஒன்ல மீட் பண்ணுறாங்க. இந்த ஐபிஎல் குவாலிஃபயர் பேட்டர்ன் எப்படின்னா, டோட்டலாக மூணு மேட்சஸ் நடக்கும். Qualifier one, eliminator, qualifier two, finals அப்படி போகும். ஸோ குவாலிஃபயர் ஒன்ல வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு எந்த ரெண்டு டீம் செலக்ட் ஆகுதோ அந்த ரெண்டு டீம் வந்து MATCH போடும். அதில் எந்த டீம் தோக்குதோ அது எலிமினே அதாவது அது குவாலிஃபயர் டூ போகும். அப்புறம் ஜெயிச்ச MATCH வந்து டேரெக்டாக ஃபைனல்ஸ் போயிடும். அப்புறம் எலிமினேட்டரில் கடைசியாக ரெண்டு டீம் இருக்குல்ல, டோட்டலாக நாலு டீம் இருக்குல்ல, அதில் கடைசியாக எந்த ரெண்டு டீம் செலக்ட் ஆகுதோ அது எலிமினேட்டரில் சண்டை போடும். எலிமினேட்டரில் எந்த டீம் தோக்குதோ அது டேரெக்டாக நாக் அவுட் ஆயிரும். அப்புறம் அது குவாலிஃபயர் டூ போயிடும். குவாலிஃபயர் டூ எப்படின்னா, குவாலிஃபயர் ஒன்ல தோத்தவனுக்கும் எலிமினேட்டரில் ஜெயிச்சவனுக்கும் போட்டி நடக்கும். அந்த ரெண்டு இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க டேரெக்டாக ஃபைனல்ஸ் போவாங்க. ஃபைனல்ஸ் போயிட்டு வந்து ஆல்ரெடி குவாலிஃபயர் ஒன்ல ஜெயிச்ச டீம் கூட இந்த டீம் வந்து சண்டை போடுவாங்க. இந்த ரெண்டு டீமில் எந்த டீம் ஜெயிக்குதோ அந்த டீமுக்கு வந்து ஐபிஎல் ட்ராஃபி கிடைக்கும். ஸோ இப்போ எப்படின்னா, கொல்கட்டா நைட் ரைடர்ஸும் ராஜஸ்தான் ராயல்ஸும் வந்து குவாலிஃபயர் ஒன்ல மீட் ஆயிடுறாங்க. ஸோ நான் ஆல்ரெடி ஒரு ப்ரெடிக்ஷன் வீடியோ அனுப்பியிருப்பேன், அதாவது சிஎஸ்கேவும் ராஜஸ்தானும் போட்டி போட்டு சிஎஸ்கே தான் ஜெயிக்கும்னு. ஸோ ராஜஸ்தான் தான் மேக்ஸிமம் குவாலிஃபயர் ஒன்ல ஜெயிச்சு ஃபைனல்ஸ் போகும். அடுத்தது அடுத்த நாள் வந்து என்ன டீம்ஸ்னால் C C S K, S R H, Delhi Capitals, அப்புறம் ஆர்சிபி. இந்த நாலு டீம்ஸ் தான் அடுத்த நாள் இருக்குது. இப்போ அடுத்து கம்மிங் MATCH வந்து என்னென்னா CSK vs RCB. So இப்போ தான் நம்ம அந்த MATCH பற்றி பேசிட்டு இருந்தோம். அந்த மேட்ச்சில் சிஎஸ்கே தான் ஜெயிப்பாங்கன்னு. சப்போஸ் இந்த MATCH வந்து ஆர்சிபி ஒரு பதினெட்டு ரன் வித்தியாசத்தில், அப்படி இல்லைன்னா பதினோரு பால்ஸ் வித்தியாசத்தில் ஜெயிச்சதுன்னா இந்த MATCH வந்து அதாவது ஆர்சிபி வந்து செமிஃபைனல்ஸ்க்கு வந்து குவாலிஃபை ஆயிரும். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக சிஎஸ்கே வந்து குவாலிஃபை ஆயிரும். இப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு டீமுக்கும் ஒரு முக்கியமான MATCH தான். ஆல்ரெடி இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட ஃபஸ்ட் மேட்ச்லேருந்து சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாங்க, அதுவும் ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக. ஸோ இந்த ரிவெஞ்ச் வீக், அதுவும் ரேஸ் டு பிளே ஆஃப், இது ரெண்டுமே ஒரே நேரத்தில் இருக்கும்போது C S K C S K versus R C B match பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் நம்ம சிஎஸ்கே பற்றி பார்க்கலாம்.
சிஎஸ்கே பற்றி சொல்லவே தேவையில்லைங்க. ஓப்பனிங் வந்து ஸ்டார்டிங் ரெண்டு மூணு MATCH இந்த ஓப்பனிங் மறுபடியும் வந்துருச்சுங்க. ருத்ராஜ் கெய்க்வாட்டும் வேறு யாருன்னு உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஆனால் நான் எல்லா வீடியோலும் சொல்லியிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. வேறு யாருங்க? ரச்சின் ரவீந்திரா. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பவர் பிளேலேருந்து அப்புறம் இல்லை கொஞ்சம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பவர் பிளேயில் நல்ல ஒரு டீசெண்டான ஸ்கோர் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இதுக்கு அடுத்து வர மேட்ச்லலாம் எனக்கு தெரிஞ்சு ரச்சின் ரவீந்திரா வந்து ஈஸியாக அவுட் ஆயிடுவார். இப்போ ஆர்சிபி கூட வர மேட்ச்சில் ரச்சின் ரவீந்திரா வந்து பவர் பிளேல அவுட் ஆகுவாரா இல்லை ஆஃப் செஞ்சுரி இல்லைனா செஞ்சுரி அடிப்பாரா நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் அஜிங்கியா ரஹானே பெருசாக எந்த இதுவும் இல்லை. மொயின் அலி அப்படி நார்மலாக தான் போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சாம்பியன் ரவீந்திர ஜடேஜா போன வருஷம் வந்து ஃபைனல்ஸில் அடித்து ஜெயிச்சு கொடுத்தாரு. அவர் வந்து இந்த வருஷம் லைட்டாக அவரோட பார்ட்லாம் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் சமீர் ரிஸ்வி வந்து இந்த வருஷம் தான் வந்து சிஎஸ்கேக்கு வந்தார். அவரும் வந்து சூப்பராக பேட்டிங் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் வேறு யாருங்க? நம்ம எம்எஸ் தோனி தான். எம்எஸ் தோனி வந்து எப்பவுமே வந்து ஒரு சிஎஸ்கே ஆக்சுவலி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த ஐபிஎல் ஸ்டார்டிங்கில் ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு லெஜண்ட்ஸ் இருந்தாங்க. ஆனால் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஒரு லெஜண்ட்ஸே இல்லைன்னு எல்லா சிஎஸ் ஃபேன்ஸும் கொஞ்சம் கவலையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தோ எம்எஸ் தோனியை டென் மில்லியனுக்கு எடுத்தாங்க. அதுவும் வந்து அந்த ஐபிஎல்ல அவர் தாங்க ஹையஸ்ட் ரேட்டுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐபிஎல்ல ஹையஸ்ட் ரேட்டுக்கு எடுத்த மொதல் பிளேயர் எம்எஸ் தோனி தாங்க. அவர் சிஎஸ்கேக்கு வந்து அந்த காசு கொடுத்த மாதிரி அந்த ஒர்க்கும் பர்ஃபெக்டாக பண்ணார். அஞ்சு ட்ராஃபி ஜெயிச்சு கொடுத்தாரு. ஆனால் இந்த வருஷமும் கேப்டனாக இருந்திருந்தாருன்னா ஜெயிச்சு கொடுத்துருப்பாரு. இந்த வருஷம் ஜெயிப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஆனால் அது ஒரு லெவன், அதாவது ஒரு வீரனாக வந்து எம்எஸ் தோனி இதுக்குள்ளே வராரு. ஸோ ஓகேங்க, எப்படி இருந்தாலும் எம்எஸ் தோனி வந்து எம்எஸ் தோனி அங்கே ஒரு லெஜண்ட்னா ஒரு லெஜண்ட் தான், ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஒரு இன்ஸ்பிரேஷன்னா ஒரு ரோல் மாடல்னால் ஒரு ரோல் மாடல் தான். எனக்கு அதாவது நான் கிரிக்கெட் விளையாட ஆசைப்பட்டதெல்லாம் எம்எஸ் தோனி பார்த்து தான் கொஞ்சம் நான் ஆசைப்பட்டேன். ஓகேங்க, அப்புறம் நம்ம பவுலிங் பக்கம் போகலாம். பவுலிங் பக்கம் தீபக் சார் வந்து ஸ்டார்டிங் வந்து சூப்பராக பண்ணார். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மேட்சஸாக தீபக் சார் மிஸ் ஆகுறாரு. அவருக்கு இன்ஜுரி ஆகிருக்கும் இல்லை ஏதாச்சும் ஆயிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆனால் அவர் வந்து நல்லா பால் போடுவார். அதுக்கப்புறம் நம்ம போனோம்னா முஸ்தபிசுர் ரஹ்மான், அதாவது ஆர்சிபிக்கு எதிராக தாங்க ஒரு ஃபோர் விக்கெட் ஹால் எடுத்தார். அவர் வந்து மறுபடியும் வந்து ஆர்சிபிக்கு எதிராக விளையாடுவார். எனக்கு தெரிஞ்சு இந்த MATCH ஃபைவ் விக்கெட் ஹால் எடுப்பாரா எனக்கு டவுட்டாக இருக்குது. அவர் எடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஓகேங்க, அதுக்கப்புறம் தேஷ்பாண்டே வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஏன்னா பவுலிங்கில் வந்து சூப்பராக போட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜா வந்து ஒரு ஆஃப் ஸ்பின்னராக, ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னராக எக்கனாமிக்கலாக போட்டுட்ருக்காருங்க ரவீந்திர ஜடேஜா. எல்லா மேட்ச்லேயும் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் வந்து ஜடேஜா பற்றி புகழ்ந்து பேசுவார். ஏன்னா ரவீந்திர ஜடேஜா வந்து கொஞ்சம் எக்கனாமிக்கலாக போடுவார்.
அந்த மாதிரி தான் சிஎஸ்கே கொஞ்சம் நல்ல டீமாக தான் இருக்குது. ஃபீல்டிங்கும் நல்லா பண்ணுவாங்க, எல்லா பிளேயர்ஸும் நல்லா பண்ணுவாங்க. ஓகேங்க, அடுத்தது நம்ம ஆர்சிபி பக்கம் போகலாம். ஆர்சிபி பேட்டிங்கில் ஸ்டார்டிங்லேயே விராட் கோலியும் ஃபாஃப் டுப்ளெசிஸும் வந்தாங்க. ஒரு காலத்தில் சிஎஸ்கே ஓப்பனராக வந்து நிறைய மேட்சஸ்லாம் ஜெயிச்சு கொடுத்து பயங்கரமாக விளையாண்ட ஃபாஃப் டுப்ளெசி இப்போ ஆர்சிபியோட கேப்டனாக போயிட்டாரு. அதான் இது ஆர்சிபி ஃபேன்ஸ்க்கும் ஒரு வகையில் கவலை தாங்க. ஏன்னா ஆர்சிபி வந்து விராட் கோலி தாங்க கேப்டனாக இருந்தார். ஆனால் இப்போ விராட் கோலி கேப்டனாக இல்லாமல் ஃபாஃப் டுப்ளெசி கேப்டனாக போயிட்டாரு. ஸோ அதுவும் லைட்டாக கவலையாக தான் இருக்கும் ஆர்சிபி ஃபேன்ஸ்க்குலாம். ஆனால் சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கும் இது கவலையாக தான் இருக்குது. ஏன்னா ஃபாஃப் டுப்ளெசிஸ்லாம் போயிட்டாரு. ஓகேங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது. சரி, ஃபாஃப் டுப்ளெசி போய் தான் ஆகணும். ஓகேங்க, அதுக்கப்புறம் வந்து விராட் கோலிக்கு அடுத்தது ரஜத் பட்டிதார் வந்து ஃபஸ்ட் நாலஞ்சு MATCH டக்கு டக்காக வச்சார். அதுக்கப்புறம் சூப்பராக பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சார். நாலஞ்சு ஹாஃப் செஞ்சுரிஸ் அடித்தார். அதுக்கப்புறம் கேமரான் க்ரீன் அவர் பாட்டுக்கு நார்மலாக பண்ணிருக்காரு. அப்புறம் தினேஷ் கார்த்திங்க, one of the best finishers in the world. அவர் வந்து சூப்பராக, அதாவது எல்லா மேட்சஸ்லையும் தினேஷ் கார்த்திக் வந்து சூப்பராக பண்ணிட்டு இருந்தார். அதுவும் வந்து சிஎஸ்கே கூட ஆர்சிபி இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் MATCH விளையாடும் போது அனுஜ் ராவத் வந்து கொஞ்சம் நல்லா தினேஷ் கார்த்திக் கூட பார்ட்னர்ஷிப் போட்டார். இந்த மேட்ச்சில் அனுஜ் ராவத் இறக்கி பார்ட்னர்ஷிப் போடுவாங்களா நமக்கு தெரில. அப்படி போட்டாங்கன்னா வந்து ஆர்சிபிக்கு கொஞ்சம் நல்லதாக தான் இருக்கும். ஓகேங்க, அதுக்கப்புறம் ஆர்சிபி பவுலிங் கிட்ட போகலாம். ஆர்சிபி பவுலிங்கில் ஒரு Indian senior bowler Mohammed Siraj இருக்கார். ஆனால் ஆர்சிபி பவுலிங் வந்து ஒன்றுமே இல்லைங்க, வேஸ்ட்டுங்க. ஏன்னா முகமது சிராஜ் மட்டும்தான் நல்லா போடுறாரு. அவர் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து யஷ் தயால்னு இப்போ கொஞ்சம் அவரும் நல்லா போடுறாரு, ஒரு left arm bowler. So Yash Dayal வந்து இந்த மேட்ச்சில் விக்கெட்ஸ் எடுக்க நல்லா வாய்ப்பு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஆர்சிபி பவுலிங் சொன்னால் இவ்வளோ தாங்க. ஓகேங்க, இப்படி இருக்கும்போது இப்போ நம்ம வந்து பாயிண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். சிஎஸ்கே தேர்ட் பிளேஸில் இருக்குது, ஆர்சிபி சிக்ஸ்த் பிளேஸில் இருக்குங்க. ஓகேங்க, இந்த மேட்ச்சில் வந்து சிஎஸ்கே தாங்க ஜெயிப்பாங்க, சிஎஸ்கே தாங்க ஜெயிக்கணும். ஏன்னா இந்த வருஷமும் சிஎஸ்கே வந்து கப் அடித்து ஆறாவது கப் ஜெயிக்கணும். எப்படி வேர்ல்டு கப்பில் வந்து ஆஸ்திரேலியா வந்து ஆறு கப் அடிச்சிருக்கோ அந்த மாதிரி அதுவும் அது எல்லோ கலரில் அந்த ஜெர்சி இருக்குது. அந்த மாதிரி சிஎஸ்கே வந்து இந்த வருஷம் ஜெயிச்சதுன்னா எல்லோ கலர் ஜெர்சி ஐபிஎல்ல ஆறு கப் அடித்த ஒரு இது மாதிரி ஆல்மோஸ்ட் கேட்சிங்காக இருக்குல்ல. ஓகேங்க, இப்போ வின் ப்ரொடிக்ஷன் நான் எப்படி தரேன்னா C S K eighty five percentage, R C B fifteen percentage. ஓகேங்க, இப்போ ஐபிஎல்லோட ஃபைனல்ஸ் நெருங்கிக்கிட்டே இருக்குது. அதை பற்றின நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா எல்லாம் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.